என்ன சொல்கிற? சொல்லு சொல்லு, இப்போ சொல்லு.
ஏன் அப்பா கஷ்டப்படுறா?
இல்லை இல்லை, நீ சொல்லு, என்னன்னு சொல்லு சொல்லு.
அம்மா அண்ணா அடிக்காம இருங்கம்மா. அப்படி இருக்க தன்னை செல்ல போயிடும்.
அண்ணன்
அண்ணா அடிக்காம இருங்க. அவ ஏதாச்சும் பண்ணாவும் அடிக்காம இருங்க. ஏவா அவ பாவம்ல,
ம்
அடுக்கிறதுல அவ பாவம்ல, அட்ஜஸ்ட் பண்ணி இருக்குவோம்.
ம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் யார் இருக்கணும்? நம்ம இருக்கணுமா அட்ஜஸ்ட் பண்ணி?
ம்.
ஏன் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும்? தப்பு பண்ணால் வந்துட்டு சொன்னால் தானே அவன் திருந்துவான்.
ஆமாம்,
அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணினா, அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா என்னன்னு தெரியுமா?
அட்ஜஸ்ட் பண்ணி
பொறுத்துக்கிறது அவன் பண்ணுறத. அப்படி பண்ணக்கூடாது.
பொறுத்து.
தப்பு பண்ணால் என்ன பண்ணணும்? ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்கணுமா இல்லையா?
ஆமாம், அதை விட்டுட்டு நீங்கள் அடிக்கிறீங்க.
அவன் கேட்கல, அப்புறம் அடித்தேன். உன்னையும் அடிக்கட்டுமா?
அடிங்க.
உன்னை சரி, உங்கள் அண்ணனுக்கு பதிலாக நீ அடி வாங்கிக்கிறியா?
ஆ.
ஆ சரி சரி, இனிமேல் அவன் தப்பு பண்ணால் நீ அடி வாங்கிக்கோ.
ம். ம்.
ஓகே ஓகே, சரி, இப்போ நீ எழுது. சொல்லிக்கிட்டே எழுதணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? Row row row.
low லூ.
ஆ.